பாவைக்காய் புட்லா தொக்கு இது எல்லாமே டிஃபனுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரி உள்ள recipe தான். சாப்பாட்டுக்கு மட்டும்தான் எடுக்கணும்னா அப்படியெல்லாம் கிடையாது. பாவைக்காயில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. சின்ன பிள்ளைங்க, பிறந்த பிள்ளைங்கள்ல இருந்து வளர்ந்தவங்களுக்கு வரைக்கும் நோய்க்கு நோய் எதிர்ப்பு சக்தி, நோய்க்கு நிறைய இதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ் ஆகும் பாவைக்காய். ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம். சரியா, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்மள்ட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க தான் பாவைக்காய் புட்லா. சரியா, அது பாவைக்காய் கிடைச்சா நம்ம அதை ரெடி பண்ணிட்டோம். அது வந்து நான் பாவைக்காய் வந்து ரெண்டு சைஸ் பாவைக்காய், நீள பாவைக்காய் உண்டு, அதை வச்சு பிட்லாவும், இந்த பாவைக்காய் வந்து மிதி பாவைக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது பழுத்துட்டு இதை வந்து ஒரு ஃப்ரை மாதிரி நம்ம பண்ணி எடுக்க போறோம். இந்த பாவைக்காய் வச்சு நம்ம தொக்கு போல எல்லாம் வச்ச பாவைக்காய் புட்லா தொக்கு இது எல்லாமே டிஃபனுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷா எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரி உள்ள recipe தான். சாப்பாட்டுக்கு மட்டும்தான் எடுக்கணும்னா அப்படியெல்லாம் கிடையாது. பாவைக்காயில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. சின்ன பிள்ளைங்க, பிறந்த பிள்ளைங்கள்ல இருந்து வளர்ந்தவங்களுக்கு வரைக்கும் நோய்க்கு நோய் எதிர்ப்பு சக்தி, நோய்க்கு நிறைய இதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ் ஆகும் பாவைக்காய். ஓகே, ஆனா அது ரொம்ப கசப்புன்னு சொல்லி நம்ம சாப்பிடாம இருப்போம். அந்த கசப்பு இல்லாம எப்படி செய்யுது அதுதான் இந்த வீடியோ. வாங்க, ஃபர்ஸ்டே நான் என்ன செய்துட்டேன்னா பாவைக்காய் வந்து உப்பு தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு விரவி வச்சிருக்கேன். ஓகே, ஒரு எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடினாலும் நம்ம அப்படி வைக்கலாம். நிறைய உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த பாவைக்காயில அந்த தண்ணியை பார்த்தாலே நமக்கு கலரை பார்த்தாலே தெரியும். ஓகே, இதை நான் நல்லா கழுவிட்டு வரேன். நம்ம கழுவியாச்சு. சரியா, திரும்பி என்ன செய்யணும்னா உப்பு கொஞ்சமா உப்பு போட்டுடணும். போட்டுட்டு லெமன் இருக்குல்ல, ஒரு கால் பங்கு லெமன் ஊற்றணும். இப்படி வெட்டும்போது சீடுகள் வந்து அது கூட வராது, நிறைய ஜூஸும் வரும். ஓகே, போட்டு நல்லா இதுவுமே நல்லா என்ன செய்திடணும், மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். முதல்ல உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணிக்கு ஒரு நாள் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நாள் ஊற வச்சிடலாம், ஒவ்வொரு ஆளுக்கு டேஸ்ட் வைஸ் பொறுத்து. இது லெமன் ஊற்றி உப்பு போட்டு திரும்பி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு திரும்பி லெமன் உப்பும் போட்டு நம்ம என்ன செய்யணும், ஊற வைக்கணும். இப்படி ஊற வைக்கும் போதே இங்க பாருங்க, அதோட கசப்பு தன்மையில நல்லா இறங்கி வந்துடும். இந்த பத்திரத்துல கர் கலர் சேஞ்சஸ் தெரியா என்னன்னு தெரியல. இதுதான் இப்படிதான் பாவைக்காய் ரெடி பண்ணணும். எந்த கறிக்குனாலும் அப்படி ரெடி பண்ணா போதும். இந்த புட்லா வைக்கிறதுக்கு வந்து பருப்பு தேவை. அதனால துவரம் பருப்பு, சாம்பார் பருப்பு நம்ம என்ன செய்திருக்கோம், வேக வச்சு எடுத்திருக்கோம். பாவைக்காய் புட்னாலே தேங்காய் எண்ணெய்.
போடணும். சின்ன உள்ளி போட்டால் போதுன்னா முழு சின்ன உள்ளிலே நான் அந்த பொடி சைஸ் அப்படியே போட்டுருக்கேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ சின்ன உள்ளி எடுக்கோமோ அவ்வளோத்து அளவு கசப்பு தன்மை இருக்காது ரொம்ப. போட்டு லைட்டாக ஒரு வசக்கு வசக்குவோமா? ரொம்ப வசக்காண்டா, லைட்டாக வசக்குனா போதும். ஏன்னா நம்ம அதில் உப்பு புளி ஊற்றி வேக வைப்போம், அப்போ அது வெந்துடும். பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே தான் நம்ம வந்து இந்த இது வசக்கணும். கொஞ்சம் லைட்டாக இப்படி வசங்க ஆரம்பித்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா பாவைக்காவை கழுவி இதில் ஆட் பண்ணணும். பாவைக்காய் கழுவி தான் போடணும். என்ன இருக்கலாம், இப்படி கழுவுனோடனே அது நல்லா சாஃப்ட் ஆயிரும், அந்த ஹார்டே போயிடும். புளி நம்ம லெமன் ஊற்றி வைப்போம்ல, அதுலேயே சாஃப்ட் ஆயிரும். இதெல்லாம் நல்லா என்ன செய்யணும், தண்ணியை புளியணும், நல்லா படாது போடணும். லைட்டாக அந்த எண்ணெயில் வசக்கணும். இது வசங்குனா கலர் சேஞ்ச் ஆகும். ஆமாம், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம என்ன செய்யலாம், உப்பு புளி ஊற்றி வேக வச்சு விடலாம். ஏன்னா பச்சை வாடையும் போகணும், அதுக்காக வேண்டிதான் அது வசங்கணும்னு சொல்லுது. சரியா? வசங்கட்டுன்னா ஒரு அரைப்பங்கு வசங்கின உடனே உப்பும் புளி ஊற்றணும். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்தால் போதும். போட்டு உப்பு, அதுக்கப்புறம் வத்தல் பொடி, எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி. இது வந்து நம்ம தேங்காய் பால்லாம் ஊற்றுவோம், அதனால கொஞ்சம் கூடுதல் போடலாம். அடுத்தால கொத்தமல்லி பொடி, ஜீரக கொத்தமல்லி பொடி போடணும். அடுத்தால மஞ்சள் பொடி போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு பங்கு வத்தல் பொடி எடுத்தோம்னா ரெண்டு பங்கு கொத்தமல்லி பொடி எடுத்துக்கிடணும். போட்டாச்சு. பாவைக்காய் வந்து ஒரு முக்கால் பங்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், பருப்பு சேர்க்கணும். சரியா? அதுக்கப்புறம் இது வேகட்டு. அந்த டைம்ல நம்ம பாவைக்காய் தொக்குக்கு ரெடி பண்ணிடுவோம். மிதி பாவைக்காய்.
அது நல்லா வேகட்டும். இது அதே மாதிரி தான் லெமன் ஊற்றி உப்பு போட்டு நம்ம என்ன செய்திருக்கோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி. இது சின்ன பாவைக்காய் இல்லை, இது ரொம்ப கசப்பாக இருக்கும். அந்த பாவைக்காயோட இது ரொம்ப கசப்பாக இருக்கும். ஏன்னா இப்படி பிசையும் போதே அந்த கசப்பு தெரியும். இதையும் நல்லா கழுவி விடணும். எண்ணெய் ஊற்றுவோமா? எந்த எண்ணெய்னாலும் விடலாம், நல்லெண்ணெய் தவிர. இது பாம் ஆயில், குக்கிங் ஆயில். இதுக்கு எண்ணெய் மேலே படாமல் தள்ளிப்போம். இது எதுக்குன்னா எண்ணெயிலே பொரிச்சு எடுக்கணும் பாவைக்காவை. அதனால தான் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுனது. சைஸு ரவுண்ட் சைஸில் கட் பண்ணலாம், ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணலாம், நீளமாக கட் பண்ணலாம். இதுதான் சைஸுங்கிறது கிடையாது. நல்லா வெந்துரும் இது. நான் நல்ல இதெல்லாம் இதில் இப்படி வச்சே சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிடலாம். கொஞ்சம் வசங்கட்டு, கொஞ்சம் அதை அவியட்டு, இது வசங்கட்டு எண்ணெயிலனா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அடுத்தல ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். எண்ணெயிலே கிடக்குது. இதுல இனி பருப்பு சேர்க்கணும். நம்ம பருப்பு எவ்வளோ, சாரி பாவைக்காய் எவ்வளோ எடுக்கோமோ அதுல நாலுல ரெண்டு அரை பங்கு, ஒரு பங்குல அரை பங்கு பருப்பு சேர்த்து விடணும். நம்ம வந்து அவ்வளோதான் சேர்த்துருக்கோம். இது வேகும்போது பா கசப்பாடு அடிக்கா நல்லா கசக்கும். அது பருப்பு இப்படிதான் இருக்கணும். ரொம்ப குழையெல்லாம் வேக வச்சு எடுக்கக்கூடாது. போட்டு இது நல்ல ஒரு கொதி வரட்டு. சரியா? எரிப்பு காணுமா? போதுங்களா? சரியா? இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல ஆகட்டுன்னா, லைட்டா ஒரு ப்ரௌன் கலர் வருங்களா? அப்படி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்ததை ஆட் பண்ணலாம். ரெடி ரெடி ஆயிட்டா? பருப்பு, பாவைக்காய், மசாலா எல்லாம் ஒன்று போல மிக்ஸ் ஆயிட்டா. இனிமேல் என்ன செய்யணும்னா அதை சிம்மில் வச்சுட்டு இங்கே பாரு, முக்கால் பங்கு பொரிஞ்சிட்டு ஆ எடுத்துருவோம். ஆ அந்த எண்ணெயிலே உள்ளி, தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வசக்கணும். வசங்கிட்டு அந்த டைம்ல நம்ம இதை வந்து என்ன செய்யலாம், தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன், புளிஞ்சிருவோம்னா ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காய்க்கு ஒரு அரை மூடி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். இது வந்து இளம் தேங்காய்னால நிறைய தேங்காய் பால் இருக்கும், புளிய புளிய வரும். கருவேப்பிலை போடும். சரியா? போட்டுட்டு இந்த மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரொம்ப கொதி வரணும்லாம் இல்லை, என்ன அப்படி இல்லை. இந்த டைம் உப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். இன்னும் ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து தாளிச்சு ஊற்றிட வேண்டியதான், முடிஞ்ச வேலை. இது வந்து நல்லா வசங்கணும். எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கு. கடுகு, உளுந்து கூட ஒரு ஸ்பூன் போல தேங்காய் தான் இதுக்குள்ள. இது ஒரு சப்ஜி மாதிரியே இருக்கும். இப்படி வச்சா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை கொஞ்சம் வறுத்துட்டு இது கூட ஆட் பண்ணிடலாம். ஒரு ப்ரௌன் கலர்ல வருமா இருந்தாலும் இது கூட ஆட் பண்ணிடலாம். இங்க வந்து இன்னும் ஒரு சொல் வசங்கட்டு பப்பாளி இந்த மாதிரி அது என்ன பாவைக்காய் நல்லா போட்டு வசக்கணும். இதுதான் உப்பு போடணும்னா ஆஃப் பண்ணிடுவோம். சூடு சரி கலர் ஆயிட்டா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிட வேண்டியதான். சூடோடு இவ்வளோதான் அது. சரியா? இதில் இனிமேல் உப்பு பொடி போடணும். போட்டேன். குழம்பு மிளகாய் தூள் இருக்கலாம், போட்டால் போதும். போட்டு கலருக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கட்டியா புளி தண்ணி கரைச்சி ஒரு அரை கப்பு ஊற்றணும். திக்கா இப்படிதான் இருக்கணும். தண்ணியை ஊற்றோட திக்கா ஊற்றிடணும். ஊற்றிக்கிட்டு ஏன்னா ஹார்டா இருக்கலாம் சாஃப்டா ஆகும். ரெண்டாவது கசப்பு தெரியாது. இந்த டைம் டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா கசப்பா இருந்தா என்ன செய்யலாம், சர்க்கரை ஆட் பண்ணணும். அதுதான் இதுக்கு வேலை. சர்க்கரை சர்க்கரை ஆட் பண்ணணும். இதுக்கு சர்க்கரை ஆட் பண்ணாண்டாம். இதுக்கு இது பார்க்கறதுக்கே எப்படி இருக்கு, கலர்ஃபுல்லா ஒரு சூப்பரான ஒரு சப்ஜி மாதிரி இருக்கா. இதுக்கு சர்க்கரை ஆட் பண்ணாண்டா. இந்த மிதி பாவைக்காய் வச்சு செய்தோம்ல, அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல போடணும்.
ஆரோக்கியமான சமையல் உங்களுக்கு வேணும்னா
கண்டிப்பா நம்ம Vadamathi Samayal சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ம்.
புதுசு புதுசா நம்ம வந்து இதே மாதிரி பழைய காலத்துல உள்ளது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஃபுட்டுகள்லாம் வரும். ஓகே, பாய்.
ம்.